இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எங்கள் பெரியம்மா வீட்டு மாடு வந்து கன்று போட்டுச்சு, அந்த வீடியோ தான். நான் கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருப்போம்ல, ஒரு மாடு பிடிச்சின்னு மேய்க்கிற மாதிரி, அந்த மாடு தான் கன்று போட்டுச்சு. அது போட்ட அன்றைக்கி நைட்டு போட்டுச்சு. நைட்டு ஒரு ஒம்போதரைக்கு போட்டுச்சு. சரியான மழை. உங்களுக்கு வீடியோவிலே சவுண்டு கேட்கும் பாருங்க, செம்ம மழை. மழையிலே தான் போட்டுச்சு. சரி, அதான் சும்மா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்தேன். அதை தான் இப்போ ஒரு எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன்.
கூட்டுது பெருப்பா.